உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அரங்கத்தம்மானை பள்ளி எழுந்தருளாயே என்று எழுப்பும் விதமாக தொண்டரடி பொடியாழ்வார் அருளி செய்த திருப்பள்ளியெழுச்சி என்ற தமிழ் சுப்பிரபாதத்தின் 7வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ மனத்திரையில் அப்படியே காட்சியை நினைத்து பாருங்கள். ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் மீது பெரிய பெருமாள் ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார். அவர் திருவடி வாரத்துல பூக்கூடையோடு தொண்டரடி பொடியாழ்வார் நின்று கொண்டு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். இந்த பக்கம் பார்த்தா தேவர்கள், தேவ சேனாபதிகள், தேவர்களின் கணங்கள் அத்தனை பேரும் வந்து அந்த விஸ்வரூப தரிசனம், அந்த பெரிய பெருமாள் கண் திறந்து ஒரு கடைக்கண் பார்வை எங்கள் மீது செலுத்த மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டு நிற்கிறார்கள். ஏன் அவா மட்டுமா, நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்களும் Kavasam Konnect நேயர்களும் அந்த பெருமாளுடைய அருட்பார்வைக்காக ஏங்கிக் கொண்டு தொண்டரடி பொடியாழ்வாரை பின்தொடர்ந்து நாமும் கைகூப்பி திருமண தூண்கள் மத்தியில் நின்று கொண்டு அந்த அரங்கனை சேவித்துக் கொண்டு அவர் எப்ப கண் திறந்து விஸ்வரூப தரிசனம் தரப்போறார்னு காத்துன்னு இருக்கோம்.
இதெல்லாம் அப்படியே தேவலோகத்துல அமராவதி பட்டணத்தில் இருந்து இந்திரன் பார்த்தானா, அடடா நமக்கு கீழே இருக்கிற தேவர்கள்லாம் புறப்பட்டு போயிட்டா, எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறா, நாம மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? அதனால இந்திரன் கிளம்பி ஸ்ரீரங்கத்துல விஸ்வரூப தரிசனத்தில் எம்பெருமானை சேவிப்பதற்காக இந்திரனும் இறங்கி வருகிறான். தன் ஐராவதம் யானையிலே வருகிறான். இந்திரனை தொடர்ந்து அந்த இந்திரனுக்கு ஞானோபதேசம் பண்ணக்கூடிய ஆச்சாரியர்களாகிய சப்த ரிஷிகள், அப்கோர்ஸ் ப்ரகஸ்பதினு தேவகுரு ஒருத்தர் இருக்கார், அது இல்லாம சப்த ரிஷிகள் என்று இருப்பார்கள், 7 முனிவர்கள். அந்த சப்த ரிஷிகளும் புறப்பட்டு அரங்கனை சேவிப்பதற்காக விஸ்வரூப தரிசனத்துக்காக வருகிறார்கள். இந்த காட்சியை அப்படியே அனுபவித்து அரங்கனை எழுப்புகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். 7வது பாசுரம். வாருங்கள், நாமும் ஆழ்வாரோடு சேர்ந்து பெருமாளை எழுப்புவோம். 7வது பாசுரம். அந்தரத்து அமரர்கள் கூட்டங்கள் இவையோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திரன் ஆனையும் தானும் வந்து இவனோ, எம்பெருமான் உன கோயிலின் வாசல், சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க, இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான், அந்தரம் பார் இடம் இல்லை மற்றிதுவோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. அந்தரத்து அமரர்கள் கூட்டங்கள் இவையோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திரன் ஆனையும் தானும் வந்து இவனோ, எம்பெருமான் உன கோயிலின் வாசல், சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க, இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான், அந்தரம் பார் இடம் இல்லை மற்று இதுவோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்பது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய முதல் பாதி இருக்கு பாருங்க. மொத்தம் 8 வரிகளாக இதை எழுதுகிறோம். நாம் எழுதக்கூடிய அந்த ஆர்டர்ல உள்ள 8 வரிகள்ல முதல் 4 வரிகளை அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல 4 3 2 1 என்று வைத்து பொருள் கொண்டால் அர்த்தத்தை நன்னா ரசிக்கலான்னு நம் ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதனால சேவிக்கும் போது அதே வரிசை தான், ஆனா பொருள் கொள்ளும் போது 4 3 2 1 அப்படின்னு வச்சுன்னு பாருங்க. எம்பெருமான் உன கோயிலின் வாசல், இந்திரன் ஆனையும் தானும் வந்து இவனோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திரன் ஆனையும் தானும் வந்து இவனோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோன்னு சொல்லி 4 3 2 1 அப்படி வச்சுக்கணுமா. அப்போ முதல்ல 4, எம்பெருமான் உன கோயிலின் வாசல். தொண்டரடிப்பொடியாழ்வார் பெருமாளை பார்த்து சொல்றார், எம்பெருமான் எங்கள் தலைவனாகிய எம்பெருமானே ஸ்ரீரங்கநாதா, உன உனனா உன்னுடையன்னு அர்த்தம். அது செய்யுள் நயத்துக்காக, சந்த நயத்துக்காக அது ஊன என்று ஆகியிருக்கிறது. அதனால எம்பெருமான் எங்கள் தலைவனே, ஊன கோயிலின், உன்னுடைய ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் இருக்கே அதன் வாசல், வாசல்னா வாசலிலே, உன்னுடைய திருக்கோவில் வாசல்ல பாரு யார் வந்துட்டா தெரியுமா? இதுவரை தேவர்கள் தான் வந்தார்கள். இப்ப அந்த தேவர்களின் தலைவன் இந்திரன் அவனும் இறங்கி வந்துட்டான் பார். அதுதான் இப்ப அப்படியே மூணாவது வரைக்கும் போங்கோ. இந்திரன் ஆனையும் தானும் வந்து இவனோ.
இந்திரன் தேவர்களின் தலைவனாகிய தேவேந்திரன் இருக்கானே, அவன் எப்படி வந்துட்டான்னா ஆனையும் தானும் அப்படின்னா தானும் யானையுமாக, தானும் யானையுமாகனா அவனுக்கு ஐராவதம் என்ற யானை தான் வாகனமாக இருக்கிறது. அப்போ அந்த தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் ஆனையும் தானும், தானும் தன் ஐராவதம் என்னும் யானையும், தானும் யானையுமாக தானும் தன் வாகனமுமாக அந்த இந்திரன் புறப்பட்டு இவனோ, இவனோன்னா இதோ பார்த்துக்கோன்னு அர்த்தம். இந்த பாசுரங்கள்ல இவனோ இவரோ இதுவோ இது எல்லாமே இதோ பார் என்ற பொருளில் வந்திருப்பதாக பெரியவாச்சான் பிள்ளை காட்டுகிறார். அதனால தானும் வந்து யானையோடு தானும் வந்து இவனோ இதோ பார்த்துக்கோ, வெறும் யானை மட்டும் அல்ல இந்திரனும் சேர்ந்து வந்துட்டான். ஏன்னா உண்மையான இந்திரன்னா அது பெருமாள் தான். அதாவது இந்திரஹா அப்படிங்கிற வார்த்தை சான்ஸ்கிரிட்ல இருக்கு இல்லையா, எட்டிமலாஜிக்கலா இலக்கணப்படி இந்திரன் என்ற சொல்லுக்கு நாம விளக்கம் கொடுக்கணும்னா யார் ஆளுமை மிக்கவனோ, யார் ஒருத்தன் ஐஸ்வர்யத்தோடு அனைத்து உலகையும் ஆள்கிறானோ அவனுக்கு தான் இந்திரன்னு பேரு. அப்ப எல்லா உலகத்தையும் ஆள்வது யாரு? பொங்கோதம் சூழ்ந்த புவனையும் விண்ணுலகும் அங்கு ஆதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்கச் செல்வனார். கையில செங்கோலோடு மொத்த உலகத்தையும் ஆளக்கூடியது யாருன்னா ஸ்ரீரங்கநாதன் பெரிய பெருமாள் ரங்கராஜன். அதனால அவருக்கு தான் உண்மையான ரங்கேந்திரன்னு பேரு. இவர் பேரைத்தான் கொஞ்சம் கடன் வாங்கி ஒரு லிமிட்டட் ஆளுமை, தேவலோகத்தை மட்டும் ஆளக்கூடிய இந்திரன் இந்த பேரை கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுட்டு இருக்கானே ஒழிய அப்சல்யூட் இந்திரன்னா அது பெருமாள் தான். அதனாலதான் வேதம் சொல்கிறது பீஷா அஸ்மாத் இந்திரஷ்ச அக்னிஷ்ச. பெருமாளுக்கு பயந்து தன் கடமைகளை செய்து வரக்கூடியவன் இந்திரன். அதனால பார்த்தான் நம்ம தலைவர் எழுதுகிறார்னா நாம போய் சுப்பிரபாதம் பாட வேண்டாமான்னு தேவர்களை முன்னாடி அனுப்பி வைத்த இந்திரன் அவ எல்லாரும் கூடினதை பார்த்ததும் அவனும் தானும் யானையுமாக இறங்கி வந்து விட்டான். அப்ப எம்பெருமான் உன கோயிலின் வாசல், பெருமாளே உன் திருக்கோவில் வாசல்ல இப்ப பாரு, இந்திரன் ஆனையும் தானும் வந்து இவனோ, இதோ இந்திரனே ஐராவதம் யானை மேல வந்து நின்னுட்டு இருக்கான். அடுத்து யார் வந்திருக்கான்னா அப்படியே ரெண்டாவது வரிக்கு வாருங்கள். அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ. அரும் தவம், அதாவது ரொம்ப அருமையான தவம், புலன்களை அடக்கி செய்வதற்கு அரிதான தவம், அதாவது எல்லோராலும் எளிதாக செய்ய முடியாத அரிய தவம் புரிந்த அருந்தவ அரிய தவம் புரிந்த புலன்களை வென்ற முனிவரும் சப்த ரிஷிகள் என்று அந்த இந்திரனுக்கும் குருவின் ஸ்தானத்தில் வித்யா உபதேசம் ஞான உபதேசம் செய்யக்கூடியவர்கள். அவள்லாம் பார்த்தா இந்திரன் போயிட்டான், அடுத்து நாமும் செல்ல வேண்டியதான்னு சொல்லி அருந்தவ முனிவரும் அரிய தவம் புரிந்த சப்த ரிஷிகளாகிய முனிவர்களும் மருதரும் இவரோ மருத்துக்களும் வந்து விட்டார்கள். இல்லையேப்பா, 49 மருத்துக்கள் முன்னாடியே சொல்லியாச்சேன்னா போன பாட்டுல சொன்னது அந்த மருத்துக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய 49 பேர்.
அந்த மருத்துக்களுக்கு கீழே மருத்கணங்கள்னு அவளுடைய பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காளாம். அப்ப இந்த பாட்டுல சொன்ன மருதருங்கிறது யாருன்னா அந்த 49 பேருக்கும் ஒத்தொத்தருக்கும் பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவளுக்கு மருத்கணங்கள்னு பேரு. அந்த மருத்கணங்கள் வந்து விட்டார்கள். அப்ப அந்த பாட்டுல மருத்துக்கள் 49 பேர் வந்தார்கள். இந்த பாட்டுல அந்த 49 பேருடைய பணியாளர்கள் வந்து விட்டார்கள். அப்போ முதல்ல உன் கோவில் வாசலுக்கு இந்திரன் வரான் ஐராவதத்துல. அதை தொடர்ந்து சப்த ரிஷிகள் அவளுடைய மருத்துக்களின் பணியாளர்களும் சேர்ந்து வந்துட்டா. அதுக்கு மேல இப்ப என்னாச்சுன்னா முதல் வரி பாருங்க. இப்ப கோவில்ல மொத்தமா என்ன இருக்குன்னா அந்தரத்து அமரர்கள் கூட்டங்கள் இவையோ. அந்தரம்னா வானம். சிலது சொல்லுவோம் இல்லையா, என்னப்பா அந்தரத்துல தொங்குறதுன்னு கேட்போம். அந்தரம்னா வானம். அந்தரத்து வானில் இருக்கக்கூடிய அமரர்கள் என்றால் தேவர்கள். ஏன்னா நம்மை விட நீண்ட ஆயுள் மிக்கவர்கள், அதனால அவர்கள் அமரர்கள்னு அழைக்கப்படுகிறார்கள். கூட்டங்கள், அங்கே தேவர்களுக்கு என்னென்ன கூட்டங்கள்லாம் இருக்கோ இவையோ இதோ இங்கேயே பார்த்துடலாம்ப்பா. இனிமே தேவர்களை சேவிப்பதற்கோ தேவர்களை காண்பதற்கோ யாரும் வானத்தை நோக்கியே போக வேண்டாம். ஏன்னா மொத்தமா எல்லாரும் வந்தாச்சு. அதனாலதான் 4லேருந்து 1க்கு வந்தாதான் அந்த தாத்பரியம் புரியும். ஏன்னா எடுத்த எடுப்புலயே அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோன்னு சொல்லிட்டா எப்படி வந்தான்னு புரியாது இல்லையா? அதனால திருக்கோவில் வாசல்ல 6ஆம் பாட்டுல சொன்னபடி ஏற்கனவே 12 ஆதித்யர்கள், 11 ருத்ரர்கள், 8 வசுக்கள், முருகன் அவரோட சேனை இவாள்லாம் ஒரு பக்கம் வந்தாச்சு. இப்ப பார்த்தா தேவர்களின் தலைவனாகிய இந்திரன், அதுக்கு மேல சப்த ரிஷிகள், மருத்துக்கள், இன்னும் யாராவது மிச்சம் இருந்தா அஸ்வினி தேவர்கள் இவாள்லாம் இருக்கான்னா அவளும் சேர்ந்து வந்துட்டான்னு அர்த்தம். இப்ப எல்லாருமே வந்துட்டதுனால அந்தரத்து அமரர்கள் கூட்டங்கள் இவையோ, அந்தரமாகிய வானத்துல உள்ள தேவர் கூட்டம் என்னென்ன இருக்கோ எல்லாம் இவையோ. இதோ இங்க பாத்துக்கலாம், அங்க யாரும் போக வேண்டாம், இங்கேயே எல்லாம் பாத்துக்கலாம், அத்தனை பேரும் வந்தாச்சுன்னு தாத்பரியம். அப்ப எம்பெருமானே உன் திருக்கோவில் வாசல்ல இந்திரன் தானும் யானையுமா வந்துட்டான். அதுக்கப்புறம் சப்த ரிஷிகளும் மருத்துகளின் பணியாளர்களும் வந்துட்டா. மற்ற எல்லா தேவர்களுமே வந்து இங்கே கூடிவிட்டார்கள். இப்ப வந்தவாள்லாம் என்ன பண்றா? அதுதான் இந்த பாசுரத்தினுடைய செகண்ட் ஹாஃப். பாட்டின் ரெண்டாவது பாதிக்கு அப்படியே நேராகவே பொருள் கொள்ளலாம். இப்ப வந்தவாள்லாம் என்ன பண்றா? நாமே கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முட்டி மோதிண்டு சீக்கிரமா போய் பெருமாளை சேவிச்சிட மாட்டோமான்னு சொல்லி கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் இல்லையா? அது தவறான எண்ணம்னு சொல்ல முடியாது. அது பெருமாளை சேவிக்கணுங்கிற பக்தி தான். அதுக்காக இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தி போறோம்னு தாத்பரியம் இல்லை. அது ஒரு நகைச்சுவை காட்சியில பாக்குற மாதிரி ஒரு திரைப்படத்துக்கு டிக்கெட் வாங்கணுங்கிறதுக்காக ஒருவர் மீது ஒருவர் ஏறி அப்படி சட்டையெல்லாம் வேர்வையில புழிஞ்சுண்டு அந்த மாதிரி விஷயம் இல்லை. இது பெருமாளை சேவிக்கணுங்கிற ஆர்வத்துல சீக்கிரம் சேவிக்கணும்னு யாருக்கு தான் எண்ணம் இருக்காது. அதனால இந்த தேவர்கள்லாம் முட்டி மோதின்னு போறாளாம். அந்த காட்சியை அப்படியே தொண்டரடி பொடியாழ்வார் சேவிச்சு நம்ம கண் முன்னாடியே கொண்டு வரார். இப்ப இந்த தேவர்கள் என்ன பண்றாளாம்? சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான். திருவடி பெரிய பெருமாளே, உன்னுடைய அந்த திருவடிகள் நீ நீட்டிக்கொண்டு பள்ளி கொண்டிருக்கிறாயே, அந்த திருவடியை தொழுவான் அப்படின்னா தொழுவதற்காகன்னு அர்த்தம். இந்த தொழுவான்கிறது வான் விகுதி பெற்ற தெரிநிலை வினையச்சம். தொழுவான் அப்படின்னா ஃபார் that purpose, தொழுவதற்காக நாம புரிஞ்சுக்கணும். தொழுவான்னா he will ஒர்ஷிப்னு அர்த்தம் இல்லை, இன் ஆர்டர் டு ஒர்ஷிப்னு அர்த்தம். அப்போ திருவடி தொழுவான், உன்னுடைய திருவடிகளை வணங்குவதற்காக சுந்தரர் நெருக்க, சுந்தரர்கள்லாம் போட்டு நெருக்கிறாளாம். அந்த சுந்தரர்னா யாருன்னா தேவலோகத்து பாடகர்களாகிய கந்தர்வர்கள். அந்த கந்தர்வர்களுக்கு தான் சுந்தரர்னு பேராம். அது எப்படிப்பா சுந்தரர்னா எப்படி கந்தர்வர்? தமிழ்ல சுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம். அழகாக பாடுவதாலே, இசை போல அழகான ஒரு விஷயம் உண்டா? சுந்தரமாக பாடுவதாலே கந்தர்வர்களுக்கு சுந்தரர்னு பேரு. அப்போ அந்த கந்தர்வர்கள்லாம் என்ன பண்ற, அழகான குரலில் பாடக்கூடிய கந்தர்வர்கள்லாம் நெருக்க, நாம கூட்டத்துல போட்டு அப்படி நெருக்குவோம் இல்லையா, எப்படியாவது நெருக்கி உள்ள போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சுந்தரர் நெருக்க அவள்லாம் போட்டு நெருக்கிறாளாம். அப்புறம் விச்சாதரர் நூக்க, விச்சாதரர் அப்படின்னா வித்யாதரர்னு அர்த்தம். தேவலோகத்துல கொஞ்சம் விசேஷ சக்தி படைத்த வித்யாதரர்கள் என்ற ஒரு குழு இருக்கிறார்கள். அவளைத்தான் விச்சாதரர்னு தமிழ்ல பாடியிருக்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். அந்த வித்யாதரர் என்ன பண்றாளாம், நூக்க, நூக்கன்னா தள்ளி கொண்டு வர, அவ கொஞ்சம் மத்தவாளை தள்ளிட்டு போறாளாம். ஏன்னா பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், முன்கை வலிமை உடையார். அந்த வித்யாதரர்ங்கிறவாளுக்கு சக்தி இருக்கிறதுனால கொஞ்சம் கையில பவர் ஜாஸ்தியா இருக்கு. அப்போ இந்த பாட்டு பாடுற கந்தர்வர்களுக்கு மனசுல ஆர்வம், அதனால அவ நெருக்கிண்டு போறாளாம். இந்த வித்யாதரருக்கு உடம்புல வலிமை, அதனால அவ தள்ளி விட்டுன்னு போறாளாம். அதுக்காக மத்தவாளை தள்ளணும்னு எண்ணம் இல்லை, பெருமாளுடைய அந்த முதல் அருட்பார்வை பட வேண்டும்ங்கிற பாரிப்பு தான். அதனால இது தயவு செஞ்சு தப்பான கோணத்துல எல்லாம் யாரும் புரிஞ்சுன்ற வேண்டாம். அதனால விச்சாதரர் நூக்க, அதனால நாமும் தள்ளி விட்டுன்னு போறேன்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண வேண்டாம். இது தேவர்களுக்குள்ள அவாவா பாரிப்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம். அப்போ சுந்தரர் நெருக்க கந்தர்வர்கள் போட்டு நெருக்கிறா, விச்சாதரர் நூக்க வித்யாதரர்கள் தள்ளிக்கொண்டே முன்னாடி போறா. அதுக்கப்புறம் இயக்கரும் மயங்கினர். இயக்கர்னா யக்ஷர்னு அர்த்தம். குபேரனுடைய அந்த குழுவினர், அவளுக்கெல்லாம் தலைவன் குபேரன். அந்த யக்ஷர்களும் வந்துட்டானா. அந்த இயக்கர் யக்ஷருங்கிறவா எப்படின்னா, அவ உடம்பு ரொம்ப மென்மையா இருக்குமா, வடிவம் பார்க்கறதுக்கு பயங்கரமா பெருசா இருக்கும். ஆனா அவளுடைய உடல் அமைப்புங்கிறது ரொம்ப மென்மையா இருக்கும். அதனால ஒரு பக்கம் சுந்தரர் நெருக்க, இன்னொரு பக்கம் விச்சாதரர் நூக்க, நூக்கனா தள்ளி விட இயக்கரும் மயங்கினர். அந்த யக்ஷர்கள்லாம் மயங்கியே விழுந்துட்டாளாம். ஏன்னா அவளுக்கு பெருமாளை சேவிக்கணும்னு ஒரு பக்கம் ஆர்வம், இன்னொரு பக்கம் ஒருத்தர் நெருக்கிறார், இன்னொருத்தர் தள்ளுறார், அவ மயங்கினர், மயங்கியே அவ கீழே விழுந்துட்டாளாம். அப்படி சுந்தரர்கள் நெருக்கிக் கொள்ள, விச்சாதரர்கள் நூக்குதல் என்று தள்ளிவிட, இயக்கராகிய யக்ஷர்கள் மயங்கி விழ, திருவடி தொழுவான். அத்தனை பேரும் உன் திருவடியை தொழுவதற்காகத்தானப்பா இப்படி போட்டி போட்டுன்னு வரா. அதனால இதற்கு மேல் அந்தரம் பார் இடம் இல்லை மற்ற இதுவோ. அந்தரம்னா வானத்திலே, பார்னா பூமியிலே, பார் என்று பூமியை சொல்வார்கள். அப்போ அந்தரம் வானத்திலும் சரி, பார் பூமியிலும் சரி, இடம் இல்லை, இனிமே இடைவெளி மிச்சம் இல்லைன்ட்டார். போன பாட்டுல கோவில் மலை போல இருக்கு, கோவில்ல இனி இடம் இல்லை, எல்லாரும் வந்துட்டான்னார். இப்போ கோவில்ல கியூ பெருசாயிட்டே இருந்தா என்ன ஆகும்? அடுத்து பூமியெல்லாம் நிறைஞ்சிடும். பூமியிலையும் கிரௌடு ஜாஸ்தி ஆகிட்டே இருந்தா என்ன ஆகும்? வானமும் நிறைஞ்சிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெருமாளே நீ ரொம்ப நேரமா தூங்கிட்டு இருக்க, சீக்கிரமா கொஞ்சம் கண் திறந்து கோவிலுக்கு வந்தவாளை நீ கட்டாட்சம் பண்ணி அனுப்பியிருந்தேன்னா அடுத்து வெளியில இருக்கிறவ உள்ள வந்திருக்கலாம். இது கோவில்லயே பல பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். சன்னதி நட திறக்கிறதுக்கு தாமதமாயிட்டே இருந்தா முதல்ல பெருமாள் சன்னதி வாசல்ல கியூ இருக்கும். இன்னும் தாமதப்படுத்திட்டே இருந்தா கோவில் வாசல் வரைக்கும் கியூ வந்துடும். இன்னும் தாமதப்படுத்திட்டே இருந்தா தெரு வீதின்னு அப்படியே கியூ போயிட்டே இருக்கும் இல்லையா? அது போல இதை எவ்வளவு அழகா ஆழ்வார் வர்ணிச்சு பாடியிருக்கார் பாருங்க, அதுதான் இதுல ரசம். அப்போ போன பாட்டுல அறுவரை அணையனின் கோயில் முன் இவரோ, உன் கோவில் வாசல் வரைக்கும் எல்லாரும் கியூல நின்னுட்டா இனி கோவில் தாங்காதுன்னார். இப்ப இன்னும் மத்தவாழ்லாமும் கிளம்பி வந்துட்டதுனால இப்ப சுந்தரர் நெருக்கின் இருக்கா, விச்சாதரர் நூக்கின் இருக்கா, இயக்கர் மயங்கின் இருக்கா. அப்ப இதுக்கு மேலெல்லாம் பூமியும் தாங்காது, வானமும் தாங்காது. ஒரு பக்கம் அவளுக்கு உள்ளேயும் நெருக்கம், அதாவது சீக்கிரம் பெருமாளை சேவிக்கணும்னு மனசுக்குள்ளேயும் அப்படியே எண்ணங்கள் நெருங்கி வருகின்றன. வெளியில பார்த்தா பக்கத்துல இருக்கவாள்லாம் நெருக்கி அடிச்சு நான் முன்னாடி நான் முன்னாடிங்கிறா. அப்போ உள்ளேயும் நெருக்கம், வெளியேயும் நெருக்கம், கோவிலுக்குள்ளேயும் நெருக்கம், கோவிலுக்கு வெளியேயும் நெருக்கம், பூமியிலும் நெருக்கம், வானத்திலும் நெருக்கம். அதனால இடம் இல்லை மற்ற இதுவோ இதுவோ, இதோ பார்த்துக்கோ, இடம் இல்லை மற்ற இதற்கு மேல் வேறு இடம், மாற்று இடம் என்பது வேறு இடமே கிடையாது. ஏன்னா எல்லாம் ஃபுல் ஆயிடுது. அதனால அரங்கத்து அம்மா ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய தலைவனே ரங்கநாதா, பள்ளி எழுந்த அருளாயே. நீ கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துட்டாதான் இந்த வரிசையெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண முடியும். அதனால அந்தரம் வானத்திலும் பார் பூமியிலும் இடமில்லை மற்று, இதற்கு மேல் இடமே இல்லை, இடைவெளி நிற்கிறதுக்கு ஸ்பேஸே இல்லை, இதுவோ தோ நீ வேணாலும் பார்த்துக்கோ. அதனால அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. நீதானே மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன். ஒரு டாக்டர் கிளினிக்ல வாசல்ல பேஷண்ட் வரிசையா காத்துட்டு இருக்கான்னா எவ்வளவு நாள் பேஷண்ட்டை காக்க வைக்க முடியும்? சீக்கிரமா கூப்பிட்டு டாக்டர் வைத்தியம் பண்ண வேண்டாமா? அதுபோல் நீதானே மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன், வைத்தியோ நாராயணோ ஹரிஹி. உன்னை சேவிப்பதற்காக இவ்வளவு பேரை கியூல நிக்க வச்சுட்டு நீ தூங்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா? அதனால கியூ இனிமே தாங்காது, சீக்கிரமாக பள்ளி எழுந்தருளாயே என்று அற்புதமாக பெருமாளை துயில் எழுப்புகிறார். அதுதான் 7வது பாசுரம். அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திரனானையும் தானும் வந்து இவனோ, எம்பெருமான் உன கோயிலின் வாசல் சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான் அந்தரம் பாரிடம் இல்லை மற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. அப்ப பெருமாளே உன் திருக்கோவில் வாசல்ல யானை ஐராவதத்தோடு இந்திரன் வந்து விட்டான். அதற்கடுத்தபடியாக அவனுடைய சப்த ரிஷிகள் மருத்துகளின் பணியாளர்களும் வந்துட்டார். அப்ப வானத்துல இனி யாரும் இல்லை, எல்லா தேவர்களும் இப்ப பூமியில தான் வந்து இருக்கா. ஆனா அவளுக்கே பூமியில இடம் இல்லாம வானம் வரைக்கும் கியூ நிக்கிறது. ஏன்னா சுந்தரர் நெருக்க, கந்தர்வர்கள் போட்டு நெருக்க, வித்யாதரர்கள் ஒருவரை ஒருவர் தள்ளிவிட, இயக்கராகிய யக்ஷர்கள்லாம் மயங்கியே விழ, உன் திருவடி தொழுவதற்காக அத்தனை பேரும் காத்துட்டு இருக்கா. இதுக்கு மேல நிக்கிறதுக்கே ஸ்பேஸ் இல்லை, இடம் இல்லை. ரங்கநாதா சீக்கிரமாக எழுந்து எங்களுக்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று அற்புதமாக சுப்பிரபாதம் பாடுகிறார். அப்படியே English version. O Lord, Indra has come on his elephant in front of your gate. Saptarishis and Marudganas have accompanied him. All the devas of the skies are here now, with Gandharvas pressing, Vidyadharas pushing, Yakshas fainting to worship your feet. There is no space at all, either on this earth or in the skies. So Lord Ranganatha, please wake up and bless us என்று பெருமாளை எழுப்புகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். இது 7வது பாசுரம். அடுத்த 8வது பாசுரத்திலையும் ஒரு விசேஷம் இருக்கு. என்னன்னா, இந்த 6, 7, 8 வரிசையா 3 பாசுரம் அமைஞ்சிருக்கு இல்லையா? இதுல 6வது பாசுரத்துல புரவியோடு குதிரையை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த 7வது பாசுரத்துல இந்திரன் ஆனையும் தானும் யானையை குறிப்பிட்டிருக்கிறார். 8வது பாசுரத்துல இன்னொரு விஷயத்தை குறிப்பிட போகிறார். இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல கார்த்தால பெருமாள் கண் வளர்ந்து கார்த்தால எழுந்துக்கிறார் இல்லையா, பெருமாளுக்கு விஸ்வரூப தரிசனம் நடக்கிறது இல்லையா? அப்ப 3 விஷயங்களை ஸ்ரீரங்கத்துல பெருமாள் பார்த்து கட்டாட்சித்து தான் விழிக்கிறார். அந்த 3 விஷயம் என்ன? வரிசையாக அமைந்திருக்கும் இந்த 3 பாசுரங்களுக்கும் தொடர்பு என்ன? ஏன்னா அடியன் சமீபத்துல ஸ்ரீரங்கம் போனப்போ அந்த காட்சி அடியன் சேவிச்சேன். அதனால அந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை இந்த 3 பாசுரங்களுக்கும் ஸ்ரீரங்கத்தில் இப்போது நடக்கும் விஸ்வரூப தரிசனத்துக்கும் என்ன தொடர்புங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ. அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ. இந்திரனானையும் தானும் வந்திவனோ எம்பெருமான் கோயிலின் வாசல். சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கின திருவடி தொழுவான். அந்தரம் பாரிடம் இல்லை மற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.